மூளையில் திடீர் ரத்த கசிவு, எல்லாம் முடிந்துவிட்டது. கைவிரித்த மருத்துவர்கள், கண்ணீரில் தமிழக மக்கள், ரசிகர்கள் எல்லாருமே உச்சக்கட்ட சோகத்தில் மூழ்கியிருக்காங்க. அவங்களுக்கு எதுவும் ஆகிடக்கூடாது, நல்லபடியாக குணமாகி வீடு திரும்பணும் அப்படிங்கிற மாதிரி இப்போது அவங்க எல்லாருமே கடுமையான பிரார்த்தனைகளை பண்ணி வந்துட்டுருக்காங்க. Tamil Cinema வையே இப்போது ஒட்டுமொத்தமாக நிலைகுலைய வச்சிருக்க சம்பவம் அப்படிங்கிறது நடிகை ஷாலினிக்கு ஏற்பட்ட அந்த உடல்நலக்குறைவு தான். நடிகை ஷாலினி திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு தொடர்ந்து உயர்த்த சிகிச்சைகள் அளிக்கப்பட்டுருக்கு. ஆனால் சிகிச்சைகள் அளிக்கப்பட்டாலும் கூட அவங்க உடல்நிலையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லையாம். அவங்க மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில தான் மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்துட்டுருக்காங்க. இந்த சம்பவம் தான் ஒட்டுமொத்த ரசிகர்கள் அனைவருமே அதிர்ச்சியடைய வைத்திருக்கு. சொல்லப்போனால் அவருடைய கணவரான நடிகர் அஜித்குமார் அவர்கள் ரொம்பவுமே கண் கலங்கியிருக்காரு. தீராத ஒரு சோகத்தில் மூழ்கியிருக்காரு. நிலை குலைஞ்சு போன அவர் உடனடியாக தமிழகம் விரைந்திருக்காரு. நடிகர் அஜித் அவர்கள் Tamil Cinema வுடைய மிக முக்கியமான நடிகர். தொடர்ந்து படங்களில் ரொம்பவுமே பிஸியாக நடிச்சிட்ருக்காரு. இப்போ கூட விடாமுயற்சி அப்படிங்கிற திரைப்படத்தில் ரொம்ப ரொம்ப பிஸியாக நடிச்சிட்ருக்காரு நம்ம அஜித் அவர்கள். அந்த படத்துடைய ஷூட்டிங் இப்போது வெளிநாடுகளில் படமாக்கப்பட்டுருக்கு. இந்த படத்துடைய ஷூட்டிங்கில் ஒரு 80% வரைக்கும் நிறைவடைஞ்சிருச்சாம். மீதி ஒரு 20% படப்பிடிப்புகள் தான் இப்போது நடைபெற்றுருக்கு. அந்த படத்துடைய படப்பிடிப்பில் இறுதி கட்டத்தில் ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கும் போது தான் திடீர்னு ஷாலினிக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கு. இந்த செய்தி கேட்டு அவர் ரொம்பவுமே கண் கலங்கி கதறி அழுதுருக்காரு. அதன் பிறகு இனிமேல் என்னால் படம் நடிக்க முடியாது அப்படின்னு நிலைமையில படப்பிடிப்புகள் எல்லாத்தையும் ரத்து பண்ணிவிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பி தமிழகம் வந்துட்டார். மருத்துவமனைக்கு விரைந்து போயிட்டு மருத்துவர்கள்ட்ட ரொம்ப நேரம் பேசியிருக்காரு. மருத்துவர்கள் எல்லாருமே அவங்களுடைய மூளை பகுதியில் சின்னதாக ஒரு கட்டி ஏற்பட்டிருக்கு அப்படின்னும், அந்த கட்டியை உடனே அகற்றலை அப்படின்னா அது அவங்க உயிருக்கே ஆபத்தாக போய் முடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அந்த மூளையில் இருக்கக்கூடிய கட்டியை அகற்றுவது அவ்வளோ எளிதும் கிடையாது. முதல்ல அந்த கட்டியை கரையத்துக்கு தேவையான சிகிச்சைகள் அளிப்போம். ஒரு 2 நாட்கள் வரைக்கும் சிகிச்சை அளித்து அதில் சின்னதாக முன்னேற்றம் ஏற்பட்டது அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அதை ஈஸியாக சரி பண்ணிடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் அதை அறுவை சிகிச்சை பண்ணி தான் சரி பண்ணக்கூடிய நிலைமை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது அவங்க உயிருக்கு ஆபத்தாக போய் முடியக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் அவங்களுக்கு இப்போது தொடர்ந்து சிகிச்சைகள் அளிக்கப்பட்டுருக்காம். ஆனால் அப்படி அளிக்கப்பட்ட சிகிச்சைகள் எல்லாமே சரியான முறையில் அளிக்கப்பட்டாலும் கூட அது அந்தளவுக்கு இப்போது கை கொடுக்காத நிலைமை ஏற்பட்டிருக்காம். அவங்களுடைய மூளை பகுதியில் லைட்டாக ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு. இது அவங்க உடல்நிலையை வெகுவாக பாதிப்படைய வச்சிருக்கு. அவங்க இப்போது மிகப்பெரிய ஒரு அபாய கட்டத்தில் தான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிகிச்சைகள் பெறப்பட்டுருக்காம். தொடர்ந்து அளிக்கப்படக்கூடிய சிகிச்சைகள் சரியான முறையில் பலன் அளிக்காத நிலைமையில அவங்க உயிருக்கு என்ன மாதிரியான ஆபத்தாலும் ஏற்பட வாய்ப்பு இருக்காம். மருத்துவர்கள் எல்லாருமே இப்போது இந்த மிக முக்கியமான எச்சரிக்கை செய்தியை சொல்லி கை விரிச்சிருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு மோசமான நிலைமையில எப்படியாவது அவங்கள காப்பாற்றி தீரணும் அப்படிங்கிற மாதிரி அந்த நடிகர் ரொம்பவுமே கண் கலங்கி கதறி அழுதுருக்காரு. அந்த மருத்துவமனையில் மிகப்பெரிய ஒரு பதற்றமும் பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு. சொல்லப்போனால் இப்போது இந்த நடிகை இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையில மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி கேட்டு ரசிகர்கள் எல்லாருமே ஒட்டுமொத்தமாக நிலை குலைஞ்சு போயிருக்காங்க. எல்லாருமே இப்போது கடுமையான பிரார்த்தனைகளை பண்ணி வந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வீடு திரும்பணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே இப்போது கண்ணீர் விட்டு கதறி அழுதுட்டுருக்காங்க.